வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டில் புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்று வருகிறது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் சதம் அடித்தார். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, வளர்ச்சியடைந்த பாரதத்தை நிர்மாணிப்பதில் இளைஞர்களின் பங்குபணி மிகவும் பெரியது. ஜனவரி மாதம் 12ஆம் தேதியன்று சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாள் வருகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதை நாம் இளைஞர் தினமாகக் கொண்டாடுகிறோம். இந்த முறை இதை மிகவும் சிறப்பான வகையிலே கொண்டாட வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே 11, 12 ஜனவரியன்று தில்லியின் பாரத மண்டபத்தில் இளைஞர்களின் கருத்துக்களின் மகா கும்பமேளா நடைபெற இருக்கிறது. இந்த முன்முயற்சியின் பெயர் வளர்ச்சியடைந்த பாரத தேசத்து இளைய தலைவர்களின் உரையாடல். பாரத நாடெங்கிலுமிருந்தும் கோடிக்கணக்கான இளைஞர்கள் இதிலே பங்கெடுத்துக் கொள்வார்கள். இதிலே தேசம் மற்றும் அயல்நாடுகளைச் சேர்ந்த வல்லுநர்கள் கலந்து கொள்வார்கள். பல தேசிய மற்றும் சர்வதேச ஆளுமைகளும் இதில் இடம் பெறுவார்கள். நானும் கூட இதிலே அதிக நேரம் கலந்து கொள்வேன்.
தேசிய மாணவர் படை தினம் இன்று கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இப்படையை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். சென்னையில் செயல்பட்டு வரும் பிரக்ரித் அறிவகம் பற்றி குறிப்பிட்ட பிரதமர், குழந்தைகளின் படிப்பாற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக இந்த நிறுவனம் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளையும் எடுத்துரைத்தார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, இங்கே குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு நூலகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால், இது படைப்பாற்றல் மற்றும் கற்றலின் மையக்களமாக ஆகியிருக்கிறது. இதன் பெயர் பிரக்ருத் அறிவகம். இந்த நூலகம் பற்றிய எண்ணம் தொழில்நுட்ப உலகோடு தொடர்புடைய ஸ்ரீராம் கோபாலன் அவர்களின் கொடை. அயல்நாட்டில் தனது பணியின் போது இவர் நவீன தொழில்நுட்ப உலகோடு இணைந்து வந்திருக்கிறார். ஆனால் அதே வேளையில் குழந்தைகளின் படிப்பு மற்றும் கற்றல் பழக்கத்தை மேம்படுத்துவது குறித்தும் சிந்தித்திருக்கிறார். பாரதம் திரும்பிய பிறகு இவர் பிரக்ருத் அறிவகத்தை உருவாக்கியிருக்கிறார். இதிலே 3000த்திற்கும் அதிகமாக புத்தகங்கள் இருக்கின்றன. இவற்றை படிக்க குழந்தைகள் சாரி சாரியாக வருகிறார்கள். புத்தகங்களைத் தவிர இந்த நூலகத்தில் பலவகையான செயல்பாடுகளும் கூட குழந்தைகளை ஈர்க்கின்றன.
கதை சொல்லும் அமர்வாகட்டும், கலைப்பட்டறைகளாகட்டும், நினைவாற்றல் பயிற்சி வகுப்புகளாகட்டும், ரோபோட்டிக்ஸ் பாடமாகட்டும், மேடைப் பேச்சாகட்டும், இங்கே அனைவருக்கும் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கிறது. அது அவர்களுக்கு பிடித்தமானதாக இருக்கிறது.
இதேபோல் சென்னையைச் சேர்ந்த கூடுகள் அறக்கட்டளை சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கையை பெருக்குவதற்கான பணிகளில் பள்ளிக் குழந்தைகளையும் பங்கேற்க வைத்துள்ளதாக பிரதமர் கூறினார்.
எனதருமை நாட்டுமக்களே, சென்னையைச் சேர்ந்த கூடுகள் அறக்கட்டளையானது சிட்டுக்குருவியின் எண்ணிக்கையைப் பெருக்க பள்ளிக் குழந்தைகளை தங்கள் இயக்கத்தில் கலந்து கொள்ளச் செய்திருக்கிறார்கள். இந்த அமைப்பைச் சேர்ந்த சிலர் சிட்டுக்குருவிகள் நமது அன்றாட வாழ்விலே எத்தனை மகத்துவம் வாய்ந்தவை என்பதை பள்ளிகளுக்குச் சென்று புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிட்டுக்குருவியின் கூட்டை எவ்வாறு அமைத்துக் கொடுப்பது என்பது தொடர்பாக பயிற்சிகளை அளிக்கிறார்கள். இதற்காக இந்த அமைப்பைச் சேர்ந்த இவர்கள் சிறிய அளவிலான மரவீட்டை உருவாக்க குழந்தைகளுக்கு பயிற்றுவித்திருக்கிறார்கள். இதிலே சிட்டுக்குருவி வசிக்கவும் உண்ணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பை எளிதாக வெளிப்புறச் சுவரிலோ மரத்திலோ பொருத்தி விட முடியும். குழந்தைகள் இந்த இயக்கத்தில் மிகுந்த உற்சாகத்தோடு பங்கெடுத்துக் கொண்டார்கள். சிட்டுக்குருவிகளுக்கான கூடுகளை அமைக்கத் தொடங்கினார்கள். கடந்த 4 ஆண்டுகளிலே இந்த அமைப்பு சிட்டுக்குருவிகளுக்கென இப்படி 10,000 கூடுகளை உருவாக்கியிருக்கிறது. கூடுகள் அறக்கட்டளையின் இந்த முன்னெடுப்பு காரணமாக அக்கம்பக்கப் பகுதிகளில் சிட்டுக்குருவியின் எண்ணிக்கை அதிகரிக்கத் தொடங்கியது. நீங்களும் உங்கள் அருகிலே நடைபெறும் இப்படிப்பட்ட முயற்சிகளில் ஈடுபட்டால் சிட்டுக்குருவி கண்டிப்பாக மீண்டும் நமது வாழ்க்கையின் அங்கமாக ஆகி விடும்.
அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் இதுவரை இந்த இயக்கத்தின் கீழ் 100 கோடிக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் தொடர்ந்து பங்கேற்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். தூய்மையே சேவை இயக்கம் அரசு துறைகளில் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் கூறினார். பணியிடங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை அரசு அலுவலர்கள் தற்போது உணர்ந்திருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்று இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். இதற்கிடையே கூடுகள் அறக்கட்டளை பற்றி பிரதமர் குறிப்பிட்டு பேசியது தங்களது செயல்பாடுகளுக்கு கிடைத்த அங்கீகாரம் என்று அதன் இணை நிறுவனர் திருமதி சாந்தினி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இளைஞர்களை ஊக்குவிச்சு மனதின் குரல்ன்ற ஒரு ஸ்டேஜ் எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களுக்கு மிகவும் நன்றி. இந்த மாதிரி ரெக்கக்னேஷன் கிடைக்கிறப்பதான் நம்ம போற பாத் கரெக்ட்னு நம்மளுக்கே தெரிய வருது. இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் இன்னும் நம்ம மேற்கொண்டு பண்ணணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட இதை விட்டுறக்கூடாதுன்ற கனவோட இருக்கும். சோ இதுக்கு வழிவகுத்த பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி. இதுக்கு உறுதுணையா இருந்துட்டு இருக்க school, college management, student, younger minds அவங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இவ்வளவு தூரம் நம்ம ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்க முடியாது. எல்லா கூடுகள் team, family members, management people இவங்களோட சப்போர்ட்ல தான் இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்கு.
இதேபோல் பிரக்ருத் அறிவகம் பற்றி பிரதமர் பேசியிருப்பது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அதன் நிறுவனர் திரு ஸ்ரீராம் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நான் ஸ்ரீராம், பெருங்களத்தூர்ல பிரகிருத் அறிவகம் அப்படின்னு ஒரு குழந்தைங்களுக்கான லைப்ரரி வச்சிருக்கேன். யூஎஸ்ல ஒரு 15 வருஷம் இருந்தேன். அங்க என் பையன் வளரும் போது நிறைய புக்ஸ் படிப்பான். அதனால அவன் ஃபோன் பாக்குறது, இந்த கேட்ஜெட்ஸ், டிவி அதெல்லாமே எதுவுமே அவன் பழக்கமே கிடையாது. நம்ம இந்தியா வரும்போது இந்தியாவுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுனால என் பையன் ஒரு மோட்டிவேஷனா இருந்தான். அவனை பார்த்து மற்ற பசங்களுக்கும் இது மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் வந்து இந்த லைப்ரரி நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த லைப்ரரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 வருஷம் ஆச்சு. 100 பேர் ரெகுலரா இப்போ லைப்ரரிக்கு வராங்க. இன்னும் 100 பேர் வந்து ஃப்ரீயா வந்து படிக்கிறாங்க. இந்த ஒரு 100 பேர் வந்து மெம்பர்ஷிப் எடுத்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி வந்து படிக்கிறாங்க. இதை பத்தி இன்னைக்கு நம்ம பிரதமர் மோடி இந்த லைப்ரரி பத்தி பேசினதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் இந்த லைப்ரரி பத்தி நிறைய பேருக்கு தெரியும். இதனால நிறைய பேர் பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த லைப்ரரியை ரீச் ஆகிறதுக்கு பிரதமர் இந்த மாதிரி பேசினதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றியும் கூட அவருக்கு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இன்று புதுதில்லியில் மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் இக்கோரிக்கை வலியுறுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த கூட்டத்தொடர் நாளை தொடங்கி அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டில் புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற பிஜேபி கூட்டணி கட்சித் தலைவர்கள் இது தொடர்பாக விரைவில் விவாதிக்க உள்ளதாக அம்மாநில முதலமைச்சரும் சிவசேனா கட்சியின் தலைவருமான திரு ஏக்நாத் ஷிண்டே கூறியுள்ளார். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டம் இன்று ராஞ்சியில் நடைபெறுகிறது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெற்று வருகிறது. வாக்குச்சாவடிகளில் நடைபெற்று வரும் இந்த முகாம்களில் பெயர் சேர்த்தல், நீக்குதல் மற்றும் முகவரி மாற்றம் போன்றவற்றை மேற்கொள்வதற்கான விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. தமிழகத்திற்கு போதிய அளவு நிதியுதவியை மத்திய அரசு வழங்கி வருவதாக பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இருப்பினும் மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்று திமுக அரசு திட்டமிட்டு குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருவதாக குறை கூறினார். திமுக அரசு பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியிருப்பதாகவும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. பெர்த்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாவது நாளான இன்று விக்கெட் இழப்பின்றி 172 ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிவரும் இந்தியா சற்று முன்வரை 5 விக்கெட் இழப்புக்கு 359 ரன் எடுத்துள்ளது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் அபாரமாக ஆடி சதம் அடித்து 161 ரன்னுக்கு ஆட்டமிழந்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டில் புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்று வருகிறது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் சதம் அடித்தார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.